யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை வாசி.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலேயே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
கண்களை மூடுவோம். நன்றி ஆவியானவரே, கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் துதிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. இம்மட்டும் எங்களை நடத்தின இம்மானுவேலரே, இனிமேலும் நடத்தப் போகிற எபினேசரே, ஆண்டவரே, இந்த ஆராதனையினுடைய ஆரம்பம் முதல் இம்மட்டுமாய் நீர் ஆளுகை செய்து கொண்டிருக்கிற தயவுக்காக உமக்கு நன்றி. உடைய பாதப்படியில எங்களை சமர்ப்பிக்கிறோம். இந்த செய்தி நேரத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர் நீர் இடைபடுவீராக, பேசுவீராக. வந்திருக்கிற ஒவ்வொருத்தரோடும் கர்த்தர் நீர் பேசுவீராக. எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா. வேதாகமத்திலே இயேசுவை பல நிலைகளிலே பின்பற்றினவர்களை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு நிறைய காரணங்கள் ஜனங்களுக்கு இருந்தது. அதாவது சுகத்திற்காக, அதாவது வியாதியிலிருந்து சுகம் பெறுவதற்காக, பிசாசு பிடித்தவர்கள் விடுதலை அடைவதற்காக, அதற்கு பிறகு குருடர்கள் பார்வை அடைவதற்காக, அப்புறம் பரிசேயர் வந்து அவரை சோதிப்பதற்காக, அப்புறம் நாத்தான்வேல், நிக்கோதேமு போன்றவர்கள் அவரோடு கூட சம்பாஷிப்பதற்காக, இப்படி பல கூட்டங்கள் அவருக்கு பின் சென்றது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நோக்கத்துக்காக பின் சென்றார்கள். ஆனால் தேவனை நாம் என்ன நோக்கத்துக்கு பின்பற்றுகிறோம் என்பதுதான் இன்னைக்கு கேள்வி. பொதுவாக சபைக்கு வருகிறது ஏன், நான் ஏன் இயேசுவை பின்பற்றுகிறேன் அப்படின்னு கேட்டா, நம்மகிட்ட இருக்கக்கூடியதான பதில் என்ன அப்படின்னு கேட்டா, பெரும்பான்மையான பதில் என்ன, ஏன் சர்ச்சுக்கு வரீங்க அப்படின்னு கேட்டா நம்ம சொல்ல போற பதில், நாங்கெல்லாம் கிறிஸ்டியன், அதனால என்ன செய்யறோம், சர்ச்சுக்கு வரோம். கிறிஸ்டினா இருக்கிறதுனால நம்ம சர்ச்சுக்கு வந்தோம். கிறிஸ்துவ அடையறதுக்கு முன்னாடி, இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக வேறொரு வழிபாட்டு தளத்துல வேறொரு தெய்வத்தை வழிபட்டு கொண்டிருந்தோம். இப்பொழுது நாங்கள் இயேசுவை வழிபடுகிறோம். அதாவது நான் இயேசுவை தேடுவதற்கு காரணம் நான் கிறிஸ்டியன், அதனால என்ன செய்யறேன், இயேசுவை தேடுகிறேன். இயேசு நீங்கள் கிறிஸ்தவர் ஆவதற்கு என்னை பின்பற்றுங்கள்னு சொல்லவே இல்லை. என்னை பின் நாங்களாம் உங்களை கிறிஸ்தவங்களா மாத்திரேன் வாங்கன்னு இயேசு கூப்பிடவே இல்லை. இன்னும் சொல்ல போனா இயேசு இருக்கிற வரைக்கும் கிறிஸ்தவர்கள் ஒரு குரூப்பே இல்லை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் தான் சொல்லுது, அந்தியோகியால ஜனங்கள் அன்னைக்கு கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள் அப்படின்னு இருக்கு. சோ இயேசு இருக்கிற வரைக்கும் கிறிஸ்தவர்கள் அல்ல. இன்னும் சொல்ல போனா இயேசு கிறிஸ்தவர்களுக்காக வரவில்லை. இன்னும் சொல்ல போனால் இயேசு கிறிஸ்தவ கூட்டத்தை உருவாக்கவும் வரவில்லை. கிறிஸ்துவை பின்பற்றினவர்கள் கிறிஸ்தவர்கள் ஆனார்கள், அவ்வளவுதான் என்னுடைய. இயேசு வந்த நோக்கம் வேறு, இயேசு பின்பற்றின சொன்ன நோக்கம் வேறு. இன்னைக்கு பெரிய கூட்டம் ஒன்று, பெருங்கூட்டம், நான் சொல்லுகிறது இருக்கிறதுலே மெஜாரிட்டி கூட்டம், இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 26வது வசனத்தின்படிதான் அவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்ப இந்த ஜனங்க வந்தாங்களே, இவங்க இயேசு கிறிஸ்துவை எதற்காக தேடி வந்தாங்க? அந்த வசனம் சொல்லுது பாருங்க. இயேசு அவர்களுக்கு பிரதித்தரமாக, நீங்கள் அற்புதத்தை கண்டதினால் அல்ல. அதாவது இயேசு கிறிஸ்து இதுக்கு முன்னாடி ஒரு அற்புதம் செய்கிறார். என்ன அற்புதம் செய்கிறார்னா, நம்ம எல்லாரும் தெரியும், 5 அப்பம் 2 மீனை என்ன செய்யறாரு, ஆமா பிட்டு 5000 பேருக்கு கொடுக்கிறார். நம்ம எல்லாரும் பார்க்கிறோம் இல்லையா? இப்ப இயேசு கிறிஸ்து இந்த அப்பத்தை பிட்டு அவர்களுக்கு கொடுக்கிற பொழுது ஜனங்கள் அது அவர் கொடுத்ததுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அதுக்கு ஆவிக்குரிய அர்த்தம் நிறைய இருக்கு. 5 அப்பம் 2 மீன் இருக்குது, 7 அப்பம் சிறு மீன்கள் இருக்கிறது. அது இது 12 கூடை நிறைய எடுப்பாங்க, அது 7 கூடை நிறைய எடுப்பாங்க. இது நடக்கிற இடம் ஒண்ணு இருக்கு, புறஜாதியார் கலிலேயான் இருக்கும், அது நடக்கிற இடம் ஒண்ணு இருக்கும். இது ஒவ்வொன்றுக்கு பின்னாடி ஆவிக்குரிய சத்தியம் ஒன்று இருக்கிறது. தேவன் செய்கிறதுக்கு பின்னாடி ஒரு சத்தியம் இருக்கிறது. ஆனால் வெளிப்படையாக அங்கே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படி வருகிறார்கள். காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ன செய்யறாங்க, கர்த்தருடைய வார்த்தையை உட்கார்ந்து கேட்கிறாங்க. வார்த்தையை கேட்டுட்டு இவர்களாதான் முடிவெடுக்கிறார்கள். ஏன்னா சீஷர் வந்து சொல்றாங்க, ரொம்ப நேரம் என்ன செய்யறாங்க, ஜனங்க கேட்டுட்டு இருக்காங்க, அனுப்பி விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. ஜனங்க கேட்கல, எங்களை அனுப்பி விட்டுருங்க. சீஷர்கள் கேட்கறாங்க, என்ன செஞ்சிருங்க, அவங்கள அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு. எதுக்காகப்பா அப்படின்னா, இல்ல அவங்க சாப்பிடவே இல்லை காலைல இருந்து, இவனுங்களும் சாப்பிடல, பிரச்சனை அதான் இப்ப. அப்போ சீஷர்கள் சொல்றாங்க, அவங்க என்ன செய்யல, காலைல இருந்து சாப்பிடாம இருக்கிறாங்க. இவர் அடுத்து நீங்களே கொடுத்துருங்க பாரு, நீங்களே என்ன பண்ணுங்க, சாப்பாடு கொடுத்துருங்க. இதுன்னு கேட்டது தப்பா போச்சே இல்லையா, நீங்களே சாப்பாடு கொடுத்துருங்களா? உடனே அவர் சொன்னாரு, சீஷர்கள் சொல்லுவாங்க, அல்ல 200 பணம் ஆகுமே அப்படின்னு. இவர் சொல்றதே அவங்க என்னமே செய்யல, புரிஞ்சுக்கவே இல்லை. கடைசியா அங்கே ஒரு அற்புதம் நடக்கிறது, எல்லாம் நடக்குது. இப்ப அடுத்த மீட்டிங்க்கு வரான். இயேசு அந்த வார்த்தையை எவ்வளவு அழகா கையாளுறாரு பாருங்களேன். நீங்கள் அற்புதத்தை கண்டதினால் அல்ல, அப்பம் புசித்து திருப்தி ஆனதுனால். அப்படின்னா மீட்டிங்க்கு எதுக்கு வந்த? இப்ப நான் அந்த இடத்துல ஒரு அற்புதம் செஞ்சேன், 5 அப்பம் 2 மீன் என்பது ஒரு அற்புதம், அது உண்மையிலே பெரிய அற்புதம் தான். ஆனால் இந்த அற்புதத்தை செய்த இயேசுவை நீங்கள் தேடுகிறீர்களா, இல்லை அற்புதத்தை தேடுகிறீர்களா? அதான் கேள்வி. இன்னைக்கு இயேசுவை நாம் எதற்காக தேடுகிறோம்? அற்புதத்தை செய்ததனாலே இயேசுவை தேடுகிறோமா, இல்லை அற்புதத்துக்காக இயேசுவை தேடுகிறோமா? இன்னைக்கு ஒரு பெரிய குரூப் இருக்குது. இயேசு அற்புதங்களை செய்கிறவர், கண்டிப்பா செய்கிறார். இயேசு ஆசீர்வதிக்கிறவர். என்ன நோக்கத்துக்காக சபைக்கு வந்தீங்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி கொடுக்கிறவர். இயேசு கிட்ட யாருமே ஒரு குறிப்பிட்ட கிரௌடை தவிர அத்தனை பேரும் ஏதோ ஒரு தேவையோடு கூட வந்தவர்கள் தான். பைபிள்ல அத்தனை பேரும் ஏதோ ஒரு தேவையோட வந்தவங்க தான், சீஷர்களை தவிரன்னு வச்சுக்கோங்களேன். சீஷர்கள் தான் எல்லாத்தையும் விட்டு பின்பற்றினாங்க. ஆனா அவங்க கிட்ட கூட ஒரு எண்ணம் இருந்துச்சு, எல்லாத்தையும் விட்டு பின்பற்றினோமே எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தேவை இருந்துச்சு. ஆனால் இந்த இடத்துல நீங்க பர்டிகுலரா பாருங்க, ஒரு பெரிய கிரௌட் இயேசு கிட்ட ஏதோ ஒரு தேவைக்காக தான் வருகிறார்கள். அப்படித்தான் நாம் சபைக்கு வந்தோம். வேதம் சொல்லுது, வனாந்திரத்திலே உன்னை நயங்காட்டி அழைத்தேன் அப்படிம்பாரு. ஆனால் இந்த வனாந்திரத்துல நயங்காட்டி கூப்பிட்டு உங்களை கூப்பிட்ட பிறகு 20 வருஷமா உங்களை நயங்காட்டி கூப்பிட முடியாது பாருங்க. 20 வருஷமா சர்ச்சில் என்ன செய்ய முடியாது? இயேசு அதை கொடுக்கிறார், இயேசு இதை கொடுக்கிறார். அது ஒரு காலகட்டம். அதே மாதிரி தான் சுவிசேஷம் கேட்டு உள்ள வர்றது நல்லா இருக்கும். ஆனா இங்க வந்துட்டு பரலோகத்துக்கு ஆயத்தம் பண்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது கடினமான பாதை தான், இடுக்கணான வாசல் தான். நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள்? திருப்பி திருப்பி ஆண்டவர்கிட்ட இருந்து ஏதோ ஒண்ணு வாங்குறதுக்கே விரும்புகிறீர்கள், ஏதோ ஒரு ரீசனுக்காகவே ஃபாலோ பண்றீங்க. அது எத்தனை வருஷமா? 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம். எப்ப பாரு ஆண்டவர்கிட்ட ஏதாவது ஒன்று கேட்டுக்கொண்டே இருந்தால், ஏதாவது ஒண்ணு இது கொடுங்க, அது கொடுங்க, அப்படி கொடுங்க, இப்படி கொடுங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எதுக்கு என்ன ஃபாலோ பண்றீங்க? அப்பத்துக்கு ஃபாலோ பண்ற ஒரு குரூப். செய்தி கேட்க வரணும் தான் முடிவு எடுக்கணும், சாப்பாட்டுக்கு வரணும் முடிவு எடுக்க கூடாது. இது உலக பிரகாரமாய் ஆண்டவர் சொன்ன ஒரு எக்ஸாம்பிள். ஆனால் இன்னைக்கு ஒரு கூட்டம் இயேசுவினிடத்துல செய்தி கேட்க ஏன் வருகிறார்கள்? ஏன் சபைக்கு வருகிறார்கள்? உண்மையிலேயே செய்தி கேட்க வரோமா, அல்லது கர்த்தரிடத்தில் வேற எதையாவது எதிர்பார்த்து வருகிறோமா? உலகத்தின் ஆசீர்வாதம், உலக பிரகாரமான மேன்மை. அதற்காக இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? ஒரு பெரிய கூட்டம் உங்களை அப்படியே நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். என்ன சொல்றாங்க? இயேசு வெளியே இருக்கும்போது சொன்னோம், இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார், உண்மை. இங்க வந்த பிறகு அதே பிரசங்கம், உங்களுக்கு ஏத்த மாதிரி சில ஊழியக்காரங்க மாறிட்டாங்க. அதுவும் யூடியூபுக்கு போனீங்கன்னா கவலையே பட வேண்டாம், உங்களை அப்படி ஆக்குவார், இப்படி ஆக்குவார், அதை தருவார், இதை தருவார், இப்படி உலக பிரகாரமாக உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு உலக பிரகாரமாக என்ன தேவை என்பதை பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். அவர் அதை ஏற்ற நேரத்துல ஏற்ற நேரம் வரும்போது சரியாய் செய்வார். அவரை மாதிரி பெர்ஃபெக்ட் டைமிங்ல செய்யறதுக்கு ஆளே கிடையாது. நான் சொல்லுவேன், என் ஊழியத்தின் பாதையாக இருக்கட்டும், என் குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், என் தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், என் தேவைகளை சந்திப்பதற்கு தேவனை போல பெர்ஃபெக்ட் டைமிங்ல உள்ள இன்னொரு ஆளை நீங்க பார்க்கவே முடியாது. கரெக்டா வந்து சேரும். இப்ப ரீசெண்டா சிலருடைய சாட்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அவ்வளவு ஆச்சரியமா இருக்குது. கர்த்தர் அவ்வளவு பெர்ஃபெக்டா சந்திக்கிறாரு, அவ்வளவு அற்புத அடையாளங்களை செய்கிறாரு, கர்த்தர் குறைவில்லாதபடிக்கு நடத்துகிறார். ஆனா ஒரு கூட்டம் இருக்கு, எப்ப பார்த்தாலும் வர்றது என்னமோ பைபிளை தூக்கிட்டா வர்றது, வர்றது என்னமோ ஆண்டவர் நோக்கி தான் வர்றது, சர்ச்சுக்கு தான் வர்றது. ஆனா வர்ற நோக்கம் என்ன? இன்னைக்கு ஒரு குரூப் உட்கார்ந்து இருக்குது, ஆண்டவர்கிட்ட ஏதாவது கிடைக்கும், ஆசீர்வாதம் வரும்போதே ஆண்டவர் நல்லா தான் ஆசீர்வதிச்சிருக்கிறார், நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார். இப்ப என்ன குறைய வச்சிருக்கிறார்? உங்களுக்கு ஒரு வாடகை கொடுக்கறதுக்கோ ஒரு சொந்தமாக ஒரு வீடு இருக்கிறது, ஒரு வாகனம் இருக்கு, 2 வீலரோ 4 வீலரோ ஒரு வாகனம் இருக்கு, ஒரு மாசத்தை நடத்த தேவையான மளிகை சாமான் கிச்சன்ல இருக்கு, ஒரு வாரத்துல சாப்பிட முடியாத மிச்சம் மீதி ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு, இவ்வளவு வச்சிருக்கீங்க, இவ்வளவு கொடுத்திருக்கிறாரு. வீட்டுல 3 பேர் இருக்கீங்க, 3 பேருக்கு போன் கொடுத்திருக்காரு. அந்த 3 பேருடைய போனை சேர்த்தாலே 50,000 ரூபாய் வந்துடும் இன்னைக்கு கணக்கு. ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறார். இன்னும் ஆண்டவர்கிட்ட போயிட்டு சபைக்கு வரும்போது சந்தோஷமா வரணும். இன்னைக்கு என்கிட்ட என்ன ஆண்டவரே பேச போறீங்க, என்ன எனக்கு சொல்லிக் கொடுக்க போறீங்க, இன்னைக்கு என்ன என் ஆவிக்குரிய வாழ்க்கை வளர போகுது, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன வளர்ந்துருக்குது, சபை எப்படி வளர்ந்துருக்குது, அதுக்கு தானே சர்ச்சு. நீங்க போய் ஸ்கூல்ல பிள்ளைய விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் கேட்கறீங்களா? முந்தியெல்லாம் கேட்பாங்க, அழகா கேட்பாங்க, இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க கேட்பாங்க தானே, ஸ்கூலுக்கு போயிட்டு தானே கேட்பாங்கல்ல, இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க. சில அம்மாக்கள் இருக்கிறாங்க, டைரியில பாப்பாங்க இன்னைக்கு என்ன எழுதி கொடுத்துருக்காங்க. நாம அதை பார்த்து பிள்ளையுடைய வளர்ச்சி என்னங்கிறத பாக்குறோம். ஸ்கூல்காரன் விரும்புறான், ஒவ்வொரு எக்ஸாம் முடியும் போது பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் வச்சு ஒரு ஸ்டூடெண்டோடைய அவனுடைய எஜுகேஷன் லெவல் எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறத உங்களுக்கு அவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க, நமக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி என்னைக்காவது உங்க ஸ்பிரிச்சுவல் லெவலை யோசிச்சிருக்கீங்களா? ஸ்பிரிச்சுவல் லெவல் என்னைக்காவது டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கீங்களா? வசனம் தெளிவா சொல்றது 1 கொரிந்தியர் 11 நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இங்க ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டே நம்ம உட்கார்ந்து யோசிச்சு பாக்குறது இல்ல. ஏதோ ஒரு ரீசனுக்காக சர்ச்சுக்கு வர்றது, ஏதோ ஒரு ரீசன், அது உலக ஆசீர்வாதமா தான் இருக்கு 90%. ஒரு 10% மக்கள் தான் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்காக இங்க வராங்க. நான் எதையோ கத்துக்கணும், எதையோ ஆண்டவர்கிட்ட பார்க்கணும், வசனத்தின் ஆழத்துக்குள்ள போகணும், ஆவியில வளரணும், வரங்களை பெற்றுக்கொள்ளணும், கனிகள் எனக்குள்ள வரணும். இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்குது? எனக்குள்ள இருக்கிற சிந்தனை மாறணும், எனக்குள்ள இருக்க போராட்டம் மாறணும். ஒரு குரூப் இருக்கு. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இயேசுவை அப்பத்துக்கு பின்பற்றுகிற போது இயேசுவை விரட்டி விட்டார். இயேசுவை விரட்டி விட்டார். எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற நீ? என்ன ஃபாலோ பண்றதுக்கு என்ன காரணம்? அது ஆவிக்குரிய காரணம் இல்லை. You are not following for the spiritual reasons. நீ ஃபாலோ பண்றது ஏதோ ஒரு உலக காரணத்துக்கு. அதனுடைய முடிவு மரணம். அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. கர்த்தர் விரட்டி விட்டார். முதலாவதாக ஒரு கூட்டம் இருக்கிறது, இயேசுவை அப்பத்துக்கு பின்பற்றுகிற கூட்டம். அந்த கூட்டத்தை குறித்து இயேசு சந்தோஷப்படவில்லை. இயேசு ஒரு நாளும் அவர்களை குறித்து சந்தோஷம். இப்ப கூட இருந்த 12 பேரை கேட்டார், நீ எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற? நீ எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற? நீ போறியா? போயிட்டே இரு. எனக்கிட்ட ஃபாலோ பண்றவன் அத்தனை பேரும் வசனத்துக்கு ஃபாலோ பண்றவனாக இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்பவும் சொல்றேன், அப்ப இயேசு உலக பிரகாரமா எதுவும் தரமாட்டாரா? எல்லாத்தையும் தருவார்.
நமக்கு என்ன தேவையோ அதை எல்லாவற்றையும் தேவன் தருவார், தந்திருக்கிறார், இனியும் தருவார். என்ன தராம ஆண்டவர் நமக்கு விட்டுட்டாரு சொல்லுங்க? என்ன தராம விட்டுட்டாரு? இது வரைக்கும் நமக்கு என்ன தேவை? போதுன்ற அளவுக்கு தான் சாப்பாடு கொடுத்துருக்கிறார் இல்லையா? போடுறதுக்கு ஒன்றுத்துக்கும் மேற்பட்ட ட்ரெஸ் கொடுத்துருக்கிறார் இல்லையா? ஒரு மாசத்துக்கு செலவு பண்றதுக்கு தேவையான பணத்தை கொடுத்துருக்கிறார். கவனிச்சுக்கொள்ளுங்க. மத்தவங்களை பார்த்து உங்களை நீங்க சூடு போட்டுக்காதீங்க. அவன் பெரிய வீடு கட்டிட்டான், இவன் பெரிய வீடு கட்டிட்டான். நான் திருப்பியும் சொல்றேன், நான் இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு 30 ஆண்டு காலம் ஆகிறது, 32 ஆண்டு காலம் ஆகிறது. இந்த இயேசுவை நான் ஏற்றுக்கிட்டேன், 18 வயசுல ஏற்றுக்கிட்டேன். இந்த 32 வருஷமும் நான் சொல்லுவேன், இயேசு எனக்கு நல்லவராகவே இருந்திருக்கிறார். என்ன 32 வருஷமும் எனக்கு தேவைகளை சந்திச்சிருக்கிறாரு. கடன் இல்லாம என்னை வச்சிருக்கிறாரு, சந்தோஷமா வச்சிருக்கிறார், நிம்மதியா வச்சிருக்கிறார். எல்லா பிரச்சனையும் எல்லாரும் மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் வந்து சில பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கதான் செய்யும். ஆனா அவைகளுக்கு நடுவுல கர்த்தர் சந்தோஷமாய் சமாதானமாய் வைப்பார். நாம் எதற்கு தேவனை தேடுகிறோம் என்று பார்க்கணும். நாம சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தன் ஜீவனையே கொடுத்த ஒரு தேவன்ட்ட நீங்க அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா அவருக்கு எப்படி இருக்கும்? அழுறது நம்ம துக்கத்துல அழுறது வேற, உண்மையிலேயே துக்கம் இருக்கு. சில ஆட்கள் எல்லாத்துக்குமே அழும். அப்ப ஆண்டவருக்கு எப்படி இருக்கும் பாருங்க, உனக்காக நான் இவ்வளவு செஞ்சிட்டேன், என்னையே அவரையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? அவ்வளவுதையும் கொடுத்துட்டாரு. இன்னும் ஆண்டவர் சமூகத்துல போயிட்டு, அதாவது திருப்பியும் சொல்றேன், துக்கத்துல அழுவது வேற. உண்மையிலேயே துக்கம் இருக்கு. மரியாள் போய் அழுதாங்க, மார்த்தாள் மரியாள்ல மரியாள் போய் அழுதாங்க. காரணம், அவங்க துக்கம் பெருசு, சகோதரன் இழந்துட்டாங்க. சும்மாவே அழுதா எப்படி? எதுக்கு எடுத்தாலும் நம்மள மாதிரி நம்மள அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி தேவன் உலகத்துல வேற, அந்த மாதிரி தேவனை வேற எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. அவர்கிட்ட போய் எப்ப பார்த்தாலும் அதை கொடு இதை கொடு எப்ப கொடு, ஆண்டவர் சொல்றாரு நான் தரேன், எல்லாம் தரேன், வந்து முதல்ல உட்காந்து பேசு.